Hi friends, welcome to Nilam TNPSC. நான் இன்னையிலேருந்து kirshoba sir கொடுத்த உயிர் நாடி 1 ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஆக்சுவலாக நான் படித்தே 1 மந்த் ஆகுது. 1 மந்த்தாக உடம்பு சரியில்லை. யூரினரி இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து அட்மிட் ஆகிட்டு கிட்னி ப்ராப்ளம். இன்னும் உடம்பு நார்மலாக இல்லை. இன்னும் அந்த ட்ரௌசினஸ் அதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதுலேயும் நம்ம 2 பசங்களை வச்சுட்டு படிக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நமக்கு வீட்டு வேலை இருக்குது. நாங்கள் இங்கே பெங்களூரில் தனியாக தான் இருக்கோம். அம்மா இல்லை, அம்மா சைடும் சப்போர்ட் இல்லை. ஹஸ்பண்ட் சைடு ஹஸ்பண்டு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவார். பட் மாமியார் அந்தளவு இல்லை. நமக்கு யார் சப்போர்ட்டும் இல்லை. நம்மளாம் நம்மளை இது பண்ணிக்கிட்டால் தான் உண்டு. அதனால் சரி ஓகே ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னும் நமக்கு 60 டேஸ் கிட்ட இருக்குல்ல, ஜஸ்ட்டு ஓரளவு ரிவிஷன் பண்ணிட்டாவது இப்போ எக்ஸாம் எழுதுவோம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் உயிர்நாடி 1 ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த அவங்க கொடுத்துருக்க ரிவிஷன் பிளான் ரொம்பவே நல்லாவே இருக்குது. நம்ம இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட ஓரளவு நம்ம ரிவிஷன் பண்ணி முடிச்சிடலாம். நீங்களும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. நம்மளை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்ஸு 2 பசங்களை வச்சுட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு படிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம்தான். பட் நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி நம்ம க்ரியேட் பண்ணிக்கணும்ல, அதுக்காகவாது நம்ம படித்து இது பண்ணணும். இந்த சார் வந்து May 15 exam start பண்ணுறாரு. இதில் ஃபஸ்ட் டேக்கான போர்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா, குறில் நெடில் வேறுபாடுகள், நாலடியார், நான்மணிக்கடிகை, ஒழுக்கமுடைமை திருக்குறளில். அப்புறம் நம்ம பாலிட்டி இருக்குது. பாலிட்டியில் 10 டேஸில் பாலிட்டி சார் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் நமக்கு போர்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. அடுத்து 5 PDF material அவர் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணிட்டாரு. அதை டவுன்லோட் பண்ணி அதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸு சார் கொடுத்ததே மேக்ஸிமம் நம்ம பார்த்தோம்னா நம்ம ரிவிஷனுக்கு நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து இந்த அதனால் மனசை தளர விடாமல் படிங்க. நமக்கு நம்ம தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். உடம்பு இழந்துட்டு 1 மந்த் நான் எதுவுமே படிக்கலை. இனிமேல் நான் ஸ்டார்ட் பண்ணி ரிவிஷன் பண்ணால் தான் உண்டு. ஆக்சுவலாக நான் படிக்கிறது நான் புத்தா புக்கில் தான் எல்லாமே ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கேன். இதில் குறில் நெடில் வேறுபாடுகள் அந்த இதை பாருங்கள். இதில் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இதில் வந்து நமக்கு புக் பேக், நமக்கு புக்கில் இருக்கிறதும் கொடுத்துருவாங்க, புக் பேக்கில் இருக்கிறதும் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் அவுட் ஆஃப் சோர்ஸுமே இவங்க கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம புக்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருந்தோம்னா நமக்கு இது ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் அவுட் ஆஃப் சோர்ஸ் தான் இங்கே நிறையா இருக்குது. அதை கம்ப்ளீட் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பக்கம் இருக்குதுன்னு. ஓகே, ஜஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. தயவு செஞ்சு படிக்கிறதை மட்டும் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. எல்லோரும் நல்லபடியாக படிங்க. Thanks for வாட்சிங். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய டெலகிராம் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நான் இம்பார்ட்டண்டான பிடிஎஃப்லாம் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். வேணும்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நேற்று கூட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாலிட்டி லெசன் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து ஓரெழுத்து ஒரு மொழிகள் அந்த ப்ரீவியஸ் இயரில் இது வரைக்கும் கேட்டிருப்பாங்கல்ல, என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாத்தையும் நான் டைப் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் அதை உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். டெலகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.